மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
எப்ப வேணாலும் அந்த எமன் இந்த பொண்ணு உசுர பறிச்சுட்டு போயிடுவான்னு தோணுது. ஆனாலும் அந்த மாரியாத்தாளையும் கனகதுர்காவையும் வேண்டிக்கிட்டு இந்த பொண்ணுக்கு என்னாலான வைத்தியத்தை பார்த்து உசுரை காப்பாற்ற முயற்சி பண்றேன்.
ஐயா, எனக்கு ஒண்ணு தோணுது.
ஆ, சொல்லு தாயி.
இது போல குறைநாடி உள்ளவங்களுக்கு பஞ்சபூத சிகிச்சையை கொடுத்து பிழைக்க வச்சிட முடியும்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க என் அக்காவுக்கு பஞ்சபூத சிகிச்சையை கொடுக்கணும்.
வைத்தியத்துல கரகண்ட எனக்கே தெரியாத ஒரு புது சிகிச்சையை பத்தி சொல்றியே தாயி. பஞ்சபூத சிகிச்சைனா என்ன தாயி?
இந்த மாதிரி குறை நாடியா இருக்கிறவங்க கிட்டத்தட்ட இறந்ததுக்கு சமம்தான். மலை மேல இருக்கிற சஞ்சீவினி மூலிகையை கண்டறிஞ்சு அதுல மஞ்சள் நீர் விட்டு அரைச்சு துணியில நனைச்சு வெள்ளாவி கட்டு போட்டுட்டா நாள் பட நாள் பட குறை நாடி முழு நாடியா மாறிடும்.
ஆ ஆ அப்போ பஞ்சபூத சிகிச்சையை கொடுத்து இந்த பொண்ணை குணப்படுத்திட முடியுமா?
ஐயா, இப்ப நாம சொன்னது முதல் உதவி மாதிரிதான். அதுக்கப்புறம் பஞ்சபூத சிகிச்சைங்கிறது சஞ்சீவினிய முகத்துல வச்சு கட்டு போட்டு அந்த உடம்ப பிரபஞ்சத்தோட நெருக்கமா இருக்க சில தாவரங்களோட பசுந்தலையில வச்சு கட்டி நெருப்பால இந்த உடம்ப புடம் போட்டு பஞ்சபூதத்தோட அந்த உடம்ப நெருக்கமா வச்சுக்கணும். ஐம்பூதங்களால ஆன அந்த உடம்புக்கு அந்த பஞ்சபூதங்கள் நிச்சயம் துணை செய்யுங்கிறது தெய்வ வாக்கு.
தாயே, இதெல்லாம் எப்படிமா உனக்கு தெரியும்?
எங்க அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது.
ஆ, உயிர் காக்கிற இந்த மருத்துவ முறைய எனக்கு சொல்லி கொடுத்ததுக்கு நான் எப்படிமா நன்றி சொல்ல போறேன்?
ஐயா, நன்றியை எனக்கு சொல்ல வேண்டாம். நடந்தது, நடக்கிறது, நடக்க போறது, இப்படி எல்லாத்துக்கும் காரணம் ஆதி துர்காதான்.
அம்மா.
உங்க நன்றிய அவளுக்கு சொல்லுங்க. ஆத்தா அருளோடு இந்த சிகிச்சைய பௌர்ணமி அன்னைக்கு தொடங்கி இந்த உடம்ப ஒரு மண்டலத்துக்கு பிரபஞ்சத்தோட ஐக்கியப்படுத்தி வச்சிருக்கணும்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் எந்த மாற்றமும் தெரியலனா இதே போல ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒரு முறை சஞ்சீவினி மூலிகைய வச்சு மாத்துக்கட்டு கட்டி பஞ்சபூத சிகிச்சைய தொடர்ந்துகிட்டே வரணும்.
ஆ.
மூணு முறை இப்படி பண்ணின பிறகு கண்டிப்பா இந்த உசுறு பொழைச்சுக்கும். அப்படியும் பிழைக்க தவறுனா அதுக்கப்புறம் எந்த சிகிச்சையும் பலன் அளிக்கவே அளிக்காது.